ஹாய் எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். நம்மளோட pregnancy ரிலேட்டட் டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை நாளில் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் இந்த டாபிக் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அது தெரியாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு பேபி அபார்ட் ஆகி பீரியட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எங்களோட புது யூடியூப் சேனல். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் இந்த சேனலை தொடர்ந்து ரன் பண்ண முடியும். அதனால எங்களுக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ovulation ஸ்டார்ட் ஆன, அதாவது 14வது நாளில் இருந்து 24வது நாள் வரைக்கும் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 அல்லது 8 நாள்லையே பார்த்தீங்கன்னா, அதாவது 14வது நாள் ovulation ஸ்டார்ட் ஆன அந்த 7 அல்லது 8 நாள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு சில சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த சிம்டம்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். எப்போ அந்த சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது ஒரு 12 நாளில் இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதை தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, 22 நாளில் இருந்தே ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அது என்னென்ன சிம்டம்ஸ் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன். 22வது நாளில் நீங்கள் கன்சீவாக இருந்தீங்க அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு 10 சிம்டம்ஸ் உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் இன்டர்கோர்ஸ், அந்த சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். லாங் ட்ராவல் போகிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். படி ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படி ஏறி இறங்கலாம், ஆனால் வேகமாக ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெவி வெயிட் தூக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெவி ஒர்க் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பேபி வந்து நல்லபடியாக தங்கும். ஒருவேளை நீங்கள் இந்த வேலைகள்லாம் செய்யும்போது உங்களோட பேபி வந்து அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அந்த 22வது நாளில் வந்து இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் எப்போ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பீரியட் மிஸ் ஆனால் 5 நாளில் pregnancy டெஸ்ட் எடுக்கணும். 5 நாள்லேயே ரிசல்ட் வந்து அக்யூரேட்டாக கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 5வது நாள் கண்டிப்பாக அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு லைட், அதாவது ரொம்ப லைட்டாக லைன் வருது அப்படின்னா ஒரு 2 நாள் கழித்து திரும்பவும் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு, அதாவது நான் சொன்ன இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 5வது நாள் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிறத எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம். நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது தான் எனக்கும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியும், ஒரு சில சஜஷன் கொடுக்க முடியும். அது மாதிரி நானும் உங்கள் கூட நல்லா கனெக்டிவாக இருப்பேன். அப்போ தான் உங்களுக்கும் நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அதனால் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனால் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.